டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் வெல்னஸ் அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேத மருத்துவம் தமிழகம் எங்கும். For appointments triple nine four two double four triple one and triple nine four two double one triple six.
மதிப்புக்குரிய செல்வ பெருந்தகை அவர்கள் எனக்கு நெருங்கிய நண்பர். அவர் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் என்னுடைய நண்பர் தான். நான் அவருக்கு தெரிவித்துக் கொள்வது, பாராளுமன்றத்தில் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மதிப்புக்குரிய முன்னாள் பாரத பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் சாதிவாரி கணக்கை நடத்த வேண்டும் என்று சொன்னபோது வேண்டாம் என்று சொன்னவர் இன்றைய ராகுல் காந்தியினுடைய தந்தை மதிப்புக்குரிய ராஜீவ் காந்தி என்பதை நான் உங்கள் அனைவருக்கும் உங்கள் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்தில் மண்டல கமிஷனுக்கு எதிராக அவங்க பாராளுமன்றத்தில் பேசியது இன்னும் பாராளுமன்றத்திலே பதிவில் இருக்கிறது. ஆக அவர்கள் தான் சட்டமன்றத்திலே பல்வேறு கருத்து வேறுபாடுகளில் கடந்த நம்ம தமிழக சட்டமன்றத்தில் கூட சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று சொன்னாங்க. அதனுடைய அடிப்படையில் நான் கூட அதை பற்றியெல்லாம் பேசியிருக்கிறோம், விவாதிக்கிறோம். இந்த சூழ்நிலையில் இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற வகையில் அகில இந்திய அளவில் மத்திய அரசு எடுக்கும் என்கிற இதை நான் வரவேற்கிறேன். அதே நேரத்தில் பல மாநிலங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாங்க, வட மாநிலங்கள். அதில் பல்வேறு குளறுபடிகள் இருந்தது. அதில் ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லாமல் இருந்தது. அந்த வெளிப்படைத்தன்மை இல்லாமல் இருந்தனால்தான் அந்தந்த மாநிலங்கள் எடுத்த சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது அது நிறுத்தி வைக்கப்பட்டது. சிலது நீதிமன்றங்களுக்கே போயிருந்தது.
மீனாட்சி அம்மன் கோயில் சித்திரை திருவிழா ஆரம்பிச்சிருக்கு.
ஆமாம்,
அவங்க ஊடகங்களுக்கு கட்டுப்பாடு விதிச்சு ஏற்கனவே வந்து ஒரு கோர்ட் ஆர்டரை காட்டி ஏற்கனவே ஊடகங்கள் உள்ள அனுமதி இல்லை. கோர்ட் ஆர்டரை பொறுத்த வரைக்கும் பப்ளிக் செல்போன் கொண்டு போகக்கூடாதா, ஊடகங்கள் கொண்டு போகக்கூடாதுன்னு கட்டாயமே இல்லை. ஏற்கனவே அது ஒரு தடை இருக்கு. இந்த நிலையில் சித்திரை திருவிழாக்கு ஊடகம் யாருமே உள்ள அனுமதிக்கல. சித்திரை திருவிழா பெருமையான ஒரு திருவிழா.
அது எப்போ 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 சொல்லியிருக்காங்க?
நேற்று கொடியேற்ற நேற்று இருந்து அனுமதிக்கல. ஊடகத்துறை உள்ள போகக்கூடாதுன்னு வெளியே வெளியே உட்கார வச்சு அவங்க கொடுக்கறத மட்டும் தான் பயன்படுத்தணும், கோயிலுக்குள்ள ஊடகம் வரக்கூடாதுன்ற மாதிரி கட்டுப்பாடுகள் வச்சிருக்காங்க. எப்படி பார்க்கணும்?
இல்லை, அதாவது கோயிலுக்குள்ள சில ஆகம விதிகள்லாம் இருக்குது. கடந்த ஆண்டு எந்த முறை கடைபிடிக்கப்பட்டதோ அதே முறை இந்த ஆண்டும் கடைபிடிக்க வேண்டும். அது ஊடகங்கள் கடந்த ஆண்டு சென்றிருந்தால் இதற்கு முன்பெல்லாம் எப்படி நட நடைபெற்றிருந்ததோ அதை கண்டிப்பாக அறநிலைத்துறை அமைச்சர் அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து கடந்த ஆண்டை போல இருக்க வேண்டுமே தவிர ஒரு தனிப்பட்ட நபருக்கோ யாருக்கோ கொடுப்பதற்கு கூடாது. அப்படி இருந்திருந்தால் அது வந்து கண்டிக்கத்தகுந்தது.
அதிக அளவு ஒப்பந்தம்
இருநூறு இருநூறு வெல்வோம் முதல்வரோட நம்பிக்கை. பிரதமரை பார்த்துட்டு வந்த உடனே பாஜக தலைவரோட கருத்து.
நாங்கள் இருநூத்தி முப்பத்தி நாலையும் வெல்வோம்.
சாதிவாரி கணக்கெடுப்பை ஒரு தரப்பு அவர் விடுதலை சிறுத்தைகள் ரவிக்குமார் ஆதரிச்சிருக்காரு. பல்வேறு கட்சிகள் ஆதரிச்சாலும் கூட எங்களால தான் கொண்டு வரப்பட்டது, எங்களால தான் கொண்டு வரப்பட்டது, எல்லா கட்சிகளும் அது உரிமை கொண்டாடுறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
இதுல வந்து உங்களுக்கெல்லாம் தெரியும், இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடியது அகில இந்திய அளவில் பாரதிய ஜனதா கட்சி, உலகத்திலே மிகப்பெரிய கட்சி.
இன்னைக்கு முந்நூறுக்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ஆயிரத்தி ஐநூறு மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் கொண்ட மிகப்பெரிய கட்சி. அதுதான் இந்தியாவே நீ ஆண்டுட்டு இருக்கு. உலகத்தே ஆண்டு கொண்டிருக்கிற தலைவராக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக ஆளுங்கட்சிக்காரங்க தான் கொண்டு வர முடியுமே தவிர எதிர்கட்சிக்காரங்களை அதை எப்படி கொண்டு வர முடியும்?
நாங்க வலியுறுத்துறதன் அடிப்படையில தான் ராகுல் காந்தி, நாங்க எங்க தலைவர் பேசுறதன் அடிப்படையில தான் இது கொண்டு வரோம்.
அதான் ராகுல் காந்தி, நான் சொன்னேன், அவருடைய தந்தையார் ராஜீவ்காந்தி எதற்கு எதிராக இருந்தவர் தானே. பாராளுமன்றத்தில் மண்டல் கமிஷனுக்கு எதிராக இருந்தவங்க. மதிப்புக்குரிய முன்னாள் பாரத பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசும்போது அதுக்கு எதிராகவே இருந்தது தான் காங்கிரஸ் கட்சி.
சார், எப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த தடவை சட்டசபையில் முதலமைச்சர் பேசும்போது நிறைய தடுமாற்றங்களை பார்க்க முடிந்தது. வரக்கூடிய தேர்தல் பயத்தின் காரணமாகவா இல்லை முதலமைச்சரோட உரையில பல தடுமாற்றங்கள் பார்க்க முடியுது?
யாருக்கு தடுமாற்றம் வந்துச்சு? இல்லை, அதான் இன்னைக்கு அது என்னன்னா முதலமைச்சர் மட்டுமே இல்லை, ஒவ்வொரு அமைச்சர்களும் பேசும்போது, நீதி அமைச்சர் கூட பேசும்போது, தேர்தலை நீங்கள் கூட்டல் கழித்தல் கணக்கெல்லாம் பார்க்குறீங்க, ஆனால் நாங்கள் தான் எல்லாம் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் ஒரு தனி நபரோ தனி மனிதனோ மக்களுடைய வாக்குரிமைகளை உரிமை கொண்டாட முடியாது. இதெல்லாம் எப்படின்னா தேர்தல் தேர்தல் தேதி அறிவிக்கணும், தேர்தல் நடக்கணும், அப்புறம் வாக்கெண்ணி முடிக்கணும், அதுக்கப்புறம் தான் யார் வெற்றி வாய்ப்புன்னு சொல்ல முடியும். இது நாங்கள் ஜெயிப்போங்கிறது அவங்க அவங்களுடைய ஒரு நம்பிக்கை. அவங்களுடைய நம்பிக்கை நான் குறை சொல்ல மாட்டேன். ஆனாலும் மக்கள் தான் முடிவு செய்யணும்.
தொடர்ந்து தொடர்ந்து நீதி
மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து எப்ப தொடங்கும் எப்ப முடியும் அப்படின்னு ஒரு தெளிவே இல்லாம இருக்கு அப்படின்னு, மக்கள் தொகை கணக்கெடுப்பு எப்ப தொடங்கும் எப்ப முடியும் அப்படின்னு ஒரு தெளிவா இருக்குன்னு முதல்வர் ஸ்டாலின் அவர் வந்து சொல்லியிருக்காங்க.
என்ன எது எது எது
அது உங்க கருத்து?
அது எப்படின்னா, இது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. இது நூற்றி நாற்பது கோடி மக்களுடைய பிரச்சனை. இது இது ஒரு சாதாரண ஒரு ஒரு மாவட்டத்தினுடைய நிர்வாகமே பண்ணும்போது பல்வேறு செய்திகளெல்லாம் முன்வைத்து ஆராய்ந்து பார்த்து அதெல்லாம் எடுக்க முடியும். ஆனால் இது வந்து ஒரு மாநிலம் இல்லை, பல மாநிலங்கள். ஒரு மாநிலத்துக்கு ஒரு மாநிலம் வந்து ஜாதி வேறுபாடு வித்தியாசப்படும். ஒரு இடத்துல ஓபிசின்னு இருக்கும், ஒரு இடத்துல ஃபார்வர்ட் கம்யூனிட்டி இருக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்தில் எம்பிசி கிடையாது, அதே கம்யூனிட்டி இங்கே எம்பிசின்னு இருக்குது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் எம்பிசி கிடையாது, இதில் ஓபிசி எம்பிசி, இதில் நிறைய வேறுபாடுகள் இருக்குது. இதெல்லாம் எடுப்பதற்கு சில கமிட்டி போட்டு உடனடியாக நடத்த முடியாது. இதற்கு சற்று கால அவகாசம் வேணும்.
முன்னாள் அமைச்சர்கள் விடுவிக்கப்பட்ட லஞ்ச ஒழிப்பு வழக்குகள் எல்லாமே இப்போ நீதிமன்றங்களால தொடர்ந்து ரத்து பண்ணிட்டு ரத்து பண்ணப்பட்டு வருது. பாஜக தலைவரோட உங்களோட பார்வை என்ன சார்?
அதாவது இங்கே வக்கீல்லாம் அங்கே இருக்காங்க. இப்போ அதாவது நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்குள்ளே நம்ம அது போய் அந்த விமர்சனம் பண்ணுறதுங்கிறது அது சரியான கருத்தாக இருக்காது. அதனால் நம்ம அதை பற்றி கருத்து சொல்ல முடியாது.
இல்ல இப்போ
ஆனால் அவர்கள் மீது குற்றச்சாட்டு வந்திருக்கிறது என்பது உண்மை.
உண்மை.
இருநூத்தி முப்பத்தி நாலுலயும் ஜெயிக்கணும்னு சொல்றீங்களா? அதுக்கு ஏதாவது யுக்தி வச்சிருக்கீங்களா? அல்லது யாராவது கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கீங்களா?
ஏற்கனவே அதிமுகவோட எங்களுக்கு கூட்டணி இருக்குது.
சரி.
இன்னும் அடுத்த கூட்டணி கட்சியில் இப்போ தான் நான் ஆரம்பிச்சிருக்கோம். இனிமே தானே போக போக எல்லாம் ஒன்று ஒன்றா பார்த்து பண்ண முடியும்.
சார், நாட்டோட உன்னதமான கலாச்சாரம் குறித்து இப்போது இளைஞர்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லி நடிகர் ரஜினிகாந்த் இன்னைக்கு ஒரு தனியார் நிகழ்ச்சியில் பேசியிருக்காரு காணொலியில.
மேலவை
நாட்டினுடைய கலாச்சாரம்
நாட்டோட உன்னதமான கலாச்சாரம் இன்றைய இளைஞர்களுக்கு தெரியல. செல்போன் யுகத்துல அவங்களுக்கு அது மத்திய விவரம் இல்லை, கொண்டு போய் சேர்க்கணும்.
எது எது எதை பற்றி?
இன்றைய செல்போன் யுகத்துல நாட்டின் உன்னதமான கலாச்சாரம் குறித்து இளைஞர்களுக்கு தெரியல அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் அதை கொண்டு போய் சேர்க்கணும் இளைஞர்களுக்கு.
இல்லை, நான் நினைக்கிறேன், நான் சொல்றது கூட சரியா இருக்கலாம், இல்லை தவறாக கூட இருக்கலாம். அவர் எந்த அடிப்படையில் சொல்லியிருப்பாருன்னா, செல்போன் மட்டும் இல்லை, இன்னைக்கு இளைஞர்கள் வந்து மது பழக்கத்துக்கு ரொம்ப அடிமையாகிட்டாங்க. டாஸ்மாக் கடையில் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் பையில வந்து பீர் பாட்டில் ஸ்கூலுக்கு வாங்கிட்டு போகிறாங்க. எல்லா கிராமத்திலையும் கஞ்சா போதைப் பொருள் நடமாடிட்டே இருக்கு. புது புது வகையான போதைப் பொருள்லாம் வருது. அதனுடைய அடிப்படையில் தான் கலாச்சார சீரழிவு வருதுன்னு அவர் சொல்லியிருக்கலாம்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, இப்போ கள்ளக்குறிச்சி நடந்த சட்டமன்ற அந்த உறுப்பினரே தொண்டர் வந்து பார்த்து வைக்கும் போது பிரியாணியோட சேர்த்து பீர் பாட்டில் வச்சதா ஒரு இது டேபிள் வச்சாங்க சர்ச்சை ஆயிருக்கு.
பீர் பாட்டில் டேபிள்ல வச்சாங்க வந்து திமுக.
ஆமாம், இல்லை அதான் அந்த திராவிட மாடல்னு சொல்லுதாங்களா, அதான் இருக்கும் ஒருவேளை
திமுகவோட சட்டமன்ற உறுப்பினர் திராவிட மாடல்னா பீர் பாட்டிலோட
அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எதை எடுத்தாலும் திராவிட மாடலுங்கிறாங்க, அதுவும் இதாக இருக்கலாம்.
இல்லை. படிப்படி சட்டசபை எலெக்ஷன் முன்னாடி படிப்படியாக தமிழகத்தில் வந்து பூர்ண மதுவிலக்கு கொண்டு வரதுக்கு நடவடிக்கை எடுக்கப்படும் சொன்னாங்க. ஆனால் இப்போ சமீப காலங்களில் எந்த கடைகளுமே மூடின மாதிரி இருப்பதில்லை, கூடுதலாக கடைகள் திறக்கப்பட்டு வருவதாகவும் பொதுமக்கள் குற்றச்சாட்டு.
திருநெல்வேலியோட மதுநாள் நாலு கொலை நடந்திருக்கு ஒரு வாரத்துக்கு.
இல்லை அதுதான் இல்லை அதுதான் திராவிட மாடல் எப்படின்னா சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை அப்படியே மாற்றி நம்ம எடுத்துக்கணும், அவ்வளோதான், வேற ஒன்று இல்லை.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல
இடைநிலை ஆசிரியர்கள் கூட இன்னைக்கு டிஆர்பி எக்ஸாம் எழுதிட்டு ஐம்பதாயிரம் பேர் இன்னைக்கு வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. ஆனால் நிறைய பணியிடம் காலி இருக்கு, ஆனால் நிரப்ப முடியல. ஏன் முடியல அப்படின்னா நிர்வாகம் சரியில்லைன்னு தான் அர்த்தம்.
மூணு லட்சம்
மின் வாரியத்திலயும் அதே மாதிரி
நீங்கள் அதே மின் வாரியத்தில் அதே மாதிரி இப்போ தேர்தல் அறிக்கையில், இப்போ திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி ஏழாவது தேர்தல் அறிக்கையில் இந்த டிஆர்பியில் பாஸ் பண்ண இடைநிலை ஆசிரியர்களை நாங்கள் பணியமர்த்துவோம்னு சொன்னாங்க. இது வரைக்கும் அவங்க செய்யலை.
ஒரு
ஆனா அந்த பள்ளி
சார்,
நல்ல கம்ஃபர்ட் ஜோன்.
கல்வித்துறை
ராஜ்யசபால ரெண்டு சீட் இருக்கு, நீங்க ஆறு சீட்டுக்கு தேர்தல் வருது, ரெண்டு சீட் அண்ணா இந்தும் கூட்டணியோட கிடைக்கிறது வாய்ப்பு இருக்கு.
ஆமாம்,
உங்க கட்சிக்கு ஒரு சீட் கேட்பீங்களா? கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இல்லை அதெல்லாம் வந்து நம்ம நான் சொல்ல முடியாது. ஏன்னா நாங்கள் இருக்கிற நாலு பேர் தான் இருக்கோம். இதை வச்சு நாங்கள் போய் இன்னும் இருபத்தெட்டு வேணும்னு நம்ம கேட்க முடியாது.
இல்லை. இப்போ தேர்தலை இன்னும் வந்து ஓராண்டுக்குள்ள தேர்தல் வருகிறது. ஏன்னா குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டிஏ அரசு ஊழியர்களுக்கான டிஏ வந்து தமிழக முதலமைச்சர் வழங்குகிறார். ஆனால் அவங்க தொடர்ந்து அவங்க கேட்கப்படுகிற கேள்வி பழைய ஓய்வூதிய திட்டத்தை நிறைவேற்றி தரணும்னு சொல்லி. ஆனால் நான் முதலமைச்சராக ஆன உடனே முதல் கையெழுத்தாக பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்படும் தெரிவித்து கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகளை நோக்கி
இல்லை, மதிப்புக்குரிய முதலமைச்சர் அவர்கள் எதை சொன்ன உடனே செஞ்சுருக்காங்க? எதையாவது நீங்கள் ஊடக எல்லா நண்பர்களும் இருக்கீங்க, அவங்க வந்து குடும்ப பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் வந்த உடனே முதல் கையெழுத்து குடும்ப பெண்களுக்கு கொடுப்போம்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு என்ன சொன்னால் தகுதி வாய்ந்த குடும்ப பெண்கள்னாங்க. இதில் உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா தகுதி வாய்ந்த பெண்கள் அல்லது குடும்பத்தில்னு சொன்னால் அது வெளியே சொல்ல முடியாது. ஏன்னா அமைச்சர்கள் அதை பற்றி நிறைய விளக்கம் சொல்லியிருக்காங்க. இப்போ சமயத்தில் அமைச்சர்களே விளக்கம் சொல்லி அதனுடைய, ஏன்னா அதை இப்போ பப்ளிக்கை நம்மளாலே சொல்ல முடியல.
உடனே கொடுப்பாருனாங்க. ரெண்டரை வருஷம் கழிச்சு பாராளுமன்ற தேர்தல் வரும்போது தான் எல்லாத்துக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. அது மாதிரி அவங்க எதுவுமே சொன்ன உடனே எதுவுமே செய்யல.
இப்ப அடுத்த மாசத்துல இருந்து இப்ப சார் இப்ப
பாஜக அதிமுக ஒரு பாஜக அதிமுக கூட்டணி வந்த பிறகு சட்டமன்றத்துல ஒரு கம்ஃபர்ட் சோனை பார்க்க முடிஞ்சது. நீங்களும் மதிப்புமிக்க எதிர்கட்சி தலைவர் போய் பார்த்துட்டு வந்தீங்க சட்டமன்றத்துல, எப்படி ஃபீல் பண்றீங்க சார்?
சபாநாயகர்
இல்லை, நான் எப்பொழுதுமே எல்லாருமே நண்பர்கள் தான் எனக்கு.
சபாநாயகர் பார்த்துருக்கீங்க
சபாநாயகர் நண்பர் தான். இல்லை இல்லை எனக்கு உண்மை எல்லாருமே நண்பர்கள் தான் எனக்கு. திமுகவாக இருந்தாலும் சரி, அதிமுக நண்பர்களாக தான் இருந்திருக்கோம்.
இருந்தாலும் நயினார் நாகேந்திரன் வந்தப்புறம் அந்த கம்ஃபர்ட் சோன் நல்லா இருக்கிற மாதிரி பாக்குறோமே, தெரியுது. எப்படி ஃபீல் பண்றீங்கன்னு?
இல்லை, ஏற்கனவே அவர் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர், நான் இப்போ பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர். அது கூட்டணி ஏற்பட்டிருக்கு. அந்த கம்ஃபர்ட் இன்னும் நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கு. இல்ல, தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள்,
முன்னாள் மாநில தலைவருக்கு என்ன பதவி கொடுக்க போறாங்க?
எங்க எங்க
முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலைக்கு என்ன பதவி கொடுக்க போறாங்க?
அது நீங்கள் பொறுத்திருந்து பாருங்க, எங்கள் தலைமை முடிவு செய்யும்.
தமிழகத்தில் உள்ள எதிர்கட்சிகள் அனைத்துமே வந்து திமுகவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு தான் இருக்கு. இப்போ பாஜகவும் சரி, அதிமுக சரி, அதிமுக கூட்டணியில் இருந்த கட்சிகளும் சரி, இப்போ அனைத்து கட்சிகளையும் ஒரு குடை கீழே கொண்டு வருவதற்கான முயற்சிகள் எதுவும் பாஜக முன்னெடுக்கிறதுக்கான
நீங்கள் சொல்றது அனைத்து கட்சிகளும் சொல்றீங்க, நான் சொல்றது தமிழ்நாடோட ஒட்டுமொத்த மக்களையும் சொல்றேன். எல்லாருமே எதிராக தான் இருக்காங்க. அதனால எல்லாரையும் ஒன்று சே தன்னால் சேருவாங்க. அது நல்ல முறையில்
வலு கிடைக்கிறதுக்கு கட்சிகள் ஒன்றிணைய வாய்ப்பு இருக்கா? நீங்க எதுவும் ஒரு குடை கீழே கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, நிச்சயமா வரும். அதுக்குண்ட கால சூழ்நிலை தன்ன நேரம் காலவாசம் இருக்கு.
இப்ப இப்ப அந்த ஆயிரம் ரூபாய் அறிவிச்சிருக்காங்க.
பேசி பேசிக்கிட்டே இருக்கீங்களா? பேசிக்கிட்டே
ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க மக்களுக்கு, இருபத்தி நாலு மாசம் கழிச்சு கொடுத்தாங்க. இப்ப மீண்டும் அடுத்த மாசத்துல இருந்து விடுபட்டவர்கள் கொடுக்க வாய்ப்பு இருக்குன்னு
நம்ம தேர்தல் நெருங்கிட்டு இருக்குல்ல, அதனால தான் தேர்தல் எல்லாமே தேர்தலை முன்னிறுத்தி தான் திராவிட மாடல் அரசு இன்னைக்கு பணியாற்றி கொண்டிருக்கு.
தேர்தலை முதல்ல வச்சுதான்
இல்ல, பயம் இருந்துச்சா?
சார், திமுக அரசு ஆட்சியில் வந்து நாலு வருடங்கள் முடிந்தது. பிரச்சாரத்தின் போதே உதயநிதி சொல்லியிருந்தாரு, கடைசி வரை நீட்டு தேர்வு ரகசியத்தை சொல்லாமலே இருக்கிறாரு சார்.
அதை இப்போ நான் சொன்னேன், அவங்க எதுவுமே சொன்னதை செல்வோம் செய்வோம் மாத்தி இல்லைன்னா எப்படின்னா,
ஐநூத்தி நாலு வாக்குறுதி இருக்கு. ஐநூத்தி நாலு வாக்குறுதியில ஏதாவது முற்றிலுமாக நிறைவேற்றப்பட்டதா சொல்லுங்க.
அதுல எங்கிட்ட வந்து நீட்டு தேர்வை ரத்து பண்ணதுக்கான ரகசியம் இருக்குன்னு சொல்லி தானே பிரச்சாரமே பண்ணார் கடந்த சட்டமன்ற.
எப் அதான் எப்படின்னா நீட்டு தேர்வுங்கிறது யார் கொண்டு வந்தாங்க? காங்கிரஸ் ஆட்சி கொண்டு வந்தது. அப்போ யார் முதலமைச்சராக இருந்தாங்க? மதிப்புக்குரிய கலைஞர் தான் முதல முதலமைச்சர்.
ஆமா,
அவங்களே கொண்டு வந்துட்டு அவங்களே வேண்டாம்னு சொல்றாங்க. அதாவது போகாத ஊருக்கு வழி சொன்னாங்க. அதாவது சட்
அண்ணா, காங்கிரஸ் தான் கொண்டு வந்து நிரூபிச்சா அவர் வந்து செல்வ பெருந்தகை பதவியை வழங்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
அதான் அதுக்கா
இது நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க இல்ல இல்ல கை புண்ணுக்கு கை புண்ணுக்கு கண்ணாடி ஒன்றும் தேவையில்லை.
இணை இணை இணையமைச்சர்
நீங்க ரெண்டாயிரத்தி பத்தாம் வருஷத்துல யார் ஆட்சியில் இருந்தாங்க நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். இல்ல நீங்க சொல்லுங்க ப்ளீஸ். ஆ ஆமா, அப்பதானே கொண்டு வந்துச்சு. அப்போ இன்னொன்று கேட்குறேன்னா, இந்த நீட்டு தேர்வு இருக்கு இல்லையா, அப்போ ரெண்டு ஒரு நீதிபதி மாறுபட்ட தீர்ப்பு கொடுத்தார். இன்னும் அது அந்த தீர்ப்பு கொடுக்கும்போது ஒரு ஜட்ஜ்மெண்ட் எழுதும்போது மினிட்ஸ்னு ஒன்று எழுதுவாங்க. அந்த மினிட்ஸ் எழுதும்போது எழுதவே இல்லை, ஆனால் தீர்ப்பு கொடுத்துட்டார்.
ஆனால் இன்னும் நீதி வந்து அதை அந்த தீர்ப்பை என்ன பண்ண ரத்து பண்ணியிருக்காங்க. ஆனால் இன்னும் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கு. நான் கேட்கிறேன் முதலமைச்சரை பார்த்து அல்ல திமுக பார்த்து, ஏன் அந்த க வழக்கில் நீங்கள் அதில் சேர்த்துக்கல? அந்த வழக்கில் தன்னை சேர்த்துக்கணுமா வேண்டாமா? அந்த வழக்கில் சேர்த்துட்டு நீட்டு தேர்வு ரத்து செய்யணும்னு அவங்க இது வரைக்கும் ஒருத்தரும் வழக்குலையும் சேர்க்கல, வழக்கும் போடலை.
இல்லை இல்லை நீங்க இல்லை நீங்க சட்டசபையில ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கீங்க. தேர்தல் நேரத்துல உதயநிதி ஸ்டாலின் சொல்லும்போது நீட்டை தூக்குறதுக்கு ரத்து பண்ணதுக்கு பெரிய விஷயம் தேவையில்லை, மானம் ரோசம் சூடு சொரணை இதெல்லாம் இருந்தாங்கன்னா எங்க அப்பா பாக்கெட்ல அதோட ரகசியம் இருக்கு, அதை எடுத்து அந்த நாங்கள் ரோசக்காரனா வெளியே கொண்டு வந்தாங்க. அது ஏதாவது தொடர்பு அதுன்னு கேட்டுருக்கீங்களா? ஏன்னா அவங்க பாக்கெட்ல இன்னும் இருக்கா சிஎம் பாக்கெட்ல கிட்டத்தட்ட.
இப்போ நீங்க சொன்ன வார்த்தையை எல்லாரும் பார்த்துட்டு இருப்பாங்க. நீங்க சொன்ன வார்த்தையை நான் சொல்ல ஆ அவரு சொன்னதா நீங்க சொல்றீங்க, ஓ அப்ப பரவாயில்ல.
அவர் சொன்ன நான் சொல்லல, உதயநிதி உதயநிதி ஸ்டாலின் நான் சொன்ன சொல்றேன், நான் சொன்னேன் உதயநிதி ஸ்டாலின் சொல்ல நான் சொல்றேன்
அப்படி அவர் சொல்லியிருந்தா நம்ம அது வந்து அந்த வார்த்தைகள் வந்து அர்த்தம் என்னங்கிறது அவர் சொன்னதை செஞ்சிருக்காரான்னு பார்க்கணும்.
இல்ல, அவர் சொன்னதான் நான் சொல்றேன்.
அதே வார்த்தையில நம்ம திருப்பி நான் சொல்லக்கூடாது.
சார், இன்னைக்கு ஒரு பேட்டியில தமிழக முதல்வர் வந்து தேர்தல் வேலைகளை தொடங்க தொடங்கியாச்சு அப்படின்ட்டார்.
இன்னும் ஓராண்டு காலம் இருக்கு சார்.
நாங்க ஏற்கனவே தொடங்கிட்டோம் அப்படின்ட்டார். பாஜக பொறுத்த வரைக்கும் தேர்தல் வேலைகள் தொடங்கிட்டீங்களா?
இது தேர்
அதிமுக கூட்டணி முடிஞ்சுதா இல்ல அடுத்து கூட்டணி காலத்துல சார்?
தேர்தல் வேலை மெதுவாக தான் ஆரம்பி ஒரு வருஷம் இருக்கு. அவங்க ரொம்ப சீக்கிரமா ஆரம்பிச்சு சீக்கிரமா போகலான்னு நினைக்கிறாங்க. நாங்கள் சீக்கிரம்
இல்ல, நீங்க பொன்முடி செந்தில் பாலாஜி பதவி நீக்கம், நீங்க தலைவரா பதவி ஏத்த உடனே முத முதல்ல எதிர்ப்பு தெரிவிச்ச விஷயம் பொன்முடியோட விஷயத்துக்கு தான். இது ரெண்டையும் பாஜக தலைவரா எப்படி பாத்தீங்க சார்?
இல்லை இல்லை, அது என்ன பெண்களை பற்றி தவறாக பேசியிருக்காங்க. அது பெண்களே ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்துனாங்க, அதுக்கு முடிவு வந்துருச்சு. அதை பற்றி நம்ம பேச வேண்டாம். Right, okay.
நன்றி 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 சார்.